ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வடை 15 ரூபா, ஒரு சமோசா 10 ரூபா. 15 ரூபா.
10 ரூபாயா? 15 ரூபா, நீ 10 ரூபான்ற.
சமோசா 10 ரூபா, சமோசா 10 ரூபா. வடை காலி ஆகி போச்சு. டீ 15 ரூபா.
அவசரப்பட்டு சொல்லிட்டோம்டா. 12 ரூபா சொல்ல மாதிரி சமோசா இது வாங்கணும், பில்லு வாங்கணுமா?
வாங்க வாங்க போவோம். ஹோட்டல் பாருங்கள், இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஏன்னா காசு கூட இருக்குது. எது வாங்கினா ரோடு ஓரத்தில், ஹைவே ஓரத்தில், அதுதான் காசு கூட. இதுதான் ஹோட்டல். ஒரு வடை 15 ரூபா. நம்ம திருப்பணத்தில் 6 ரூபா ஒரு வடை, அது நல்லாயிருக்கும். பார்த்துக்கோங்க. அந்த பஸ்ஸு, இந்த பஸ்ஸு, ரெண்டு பஸ்ஸு, எங்கள் பஸ்ஸு. 10 பத்தாது. ஏதா பாசு தட்டை காலி ஆகி போச்சு தோசை சாப்பிட்டு. அவங்களாம் தட்டை கால் ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க. ஒரு ஆள் மட்டும் உட்காந்துருக்காங்க. நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். பொங்கல், வடை, இது தேங்காய் சட்னி, அங்கே சாம்பார் எல்லாம் ஆட்டி பிச்சை எடுக்கிறோம் பாருங்க. என்னக்கா சாப்பிட்டேச்சா? நல்லா இல்லை? இந்த அக்கா பாருங்க, பாதி விட்டுட்டு போறாங்க. காசு பயங்கர இருக்கு இந்த அக்காட்ட. அங்க வேட அங்க யா கிளைமேட் பாருங்க இப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு. டைம் 9 மணிக்கு இருக்கும். வில்லு வில்லுன்னு இருக்கு, பனி விழுகுது, சரியான பனி விழுகுது. எல்லாரும் சாப்பிட்டு ஆயிடுச்சு, இப்போ கிளம்புறோம். திருத்தணி முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு பாருங்க. வண்டி ஆளை போய்கிட்டு இருக்காங்க. சொல்லு.
திருத்தணி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்பதான் மலை ஏறிக்கிட்டு இருக்கோம்.
பாருங்க, மாமா பின்னாடி நடந்துகிட்டே நடக்காம வந்திருக்காரு பாருங்க.
பாருங்க, ஏற மாட்டாங்க, போன் பேசிட்டு இருக்கிறாங்க மட்டும்.
ஏய் சுமார் கேமரா சரியில்லை.
பேசாம செல்லுல புடிங்கிட்டு போயிடாம.
யாரா
10 ரூபா இல்லையா உனக்கு?
மழை வருதா? பனி விழுகுதுன்னா மழை போகுது.
ஏய் அங்க வர்ற அங்க வர்ற குட்டி அங்க வர்ற.
எப்படி
எப்படி உட்காந்துருக்கு?
கூதாடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் இப்படி உட்காந்துருக்காங்க. பாருங்க, ஏற முடியல. இவரது நம்ம குருசாமி, பார்த்துக்குங்க நல்லா. ஹோம்சத்துக்கு வேணும்னா இந்த அக்காட்டே வந்துடணும். ஃப்ரெண்ட்ஸ், கூது அடிக்குது, செம்மா கூது.
ஐயோ தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க பாருங்க, செம்மா கூது அடிக்குது. கிளைமேட் இப்படி செம்மா கிளைமேட்டை பாருங்க. பின்னாடி இப்படி வர்றாங்க எல்லாரும்.
ஓடியாராங்க அங்கிட்டு வீடியோ எடு.
முன்னாடி
வீடியோ எடு.
பாருங்க இப்படி ஓடுறாங்க எல்லாரும்.
ஓடியாராங்க.
தண்ணி வச்சிருக்காங்க, இவங்க டீ கேக்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வரிசையா போய் சாமி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹரோஹரா. ஃப்ரெண்ட்ஸ், சாமி பற்றி வெளியில் வந்தாச்சு. வெளியில் உள்ள சாமி ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. வந்தாச்சு, எல்லாரும் உட்காந்துருக்காங்க. வியூஸ் பாருங்க. இது திருத்தணி கோயில் வியூஸு. எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாரும் அங்கங்கே சுற்றி போயிருக்காங்க. இங்கே பாதி பேர் உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்க, அவ்வளோதான், கிளம்பி ஆயிடுச்சு. அப்படியே எல்லாரும் ஒரு பல்லு காமிங்க, பல்லு காமிங்கன்னா சிரிக்க மாட்டோமா? அவ்வளோதானா? 6 பேரா?
ஆறு பேரா?
ஆமா, 6 பேரு. அவர் வீடியோ எடுத்துட்டாரு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வியூஸ் தரமாக இருக்கு. எதுவும் தெரிய மாட்டுது.
செஞ்சா காட்டு, பெருசா காட்டு.
ஆ
இடியாப்பம் வாங்கி தரவா என் பொண்ணு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிறாங்க. அவரை புயல போடுற
இங்க பாருங்க.
அவரு கொஞ்சம் புயல கொடுங்க, அவனு கொஞ்சம் போட்டுடுறான்.
இல்ல இல்ல.
எவ்வளோ எவ்வளோ?
30 ரூபாயா?
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடுக்கு பாருங்க எப்படி போகிறாங்க, ஃபுல்லாக கம்முக்கு மக்கு மக்குன்னு போகிறாங்க. இங்கே பாருங்க தள்ளிட்டு இப்படி கேட்டில் போகிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தள்ளிக்கிட்டே போகிறாங்க. அவங்க வேணாம் வேணாம் சொல்கிறாங்கன்னா இவங்க போய்கிட்டே இருக்காங்க. பாதி பேர் வெளியில் நின்றுட்டாங்க, அவ்வளோதான். பாதி பேர் உள்ளே போயிட்டாங்க. சாப்பிட போனால் ஏமாற்றிட்டாங்க, திருப்பி வெளியில் வந்துட்டோம். எல்லாரும் வெளியில் வந்துட்டாங்க.
இங்க பாருங்க, சோறு போட மாட்டாங்க.
சஞ்சய் பாருங்க, கோயிலுக்கு போயிட்டாங்க பூரா அன்னதானத்துக்கு.
சோறு போட மாட்டாங்க, 12 மணிக்கு சொல்கிறாங்க.
எங்களுக்கு மட்டும் நாங்கள் எதுவும் வேணாம்னு வந்துட்டோம்.
எல்லாரும் போய் உட்காந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டோம்.
ஏன்
அண்ணா தானே இல்லையா?
அண்ணன் தானே 12 மணிக்கு. 12 மணிக்கு நம்ம வேற கோயில் போக முடியாதுங்க.
இப்போ பூரா வெளியே வந்துட்டாங்களா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. பாருங்க இப்படி உள்ளே இப்படி இப்படி தள்ளிட்டு போகிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எல்லாம் இல்லை பொண்ணுங்களா வருது ஃப்ரெண்ட்ஸ்.
எழுப்பாங்க, அடி பிச்சு எடுத்துருவாங்க.
ஆமா சஞ்சய், நகரேஜ் அங்கே நிற்கிறாங்க. வீடு செஞ்சு அடி வாரதே நீ இருக்கல.
இவனு பாரு, இவனு அடி வாங்குறதுக்கு ரெடியா இருக்க சொல்றியா? அழகழகு புண்ணு இருக்காங்களா
ஆமா, அப்புறம் கோயிலுக்கு வந்துட்டு அப்படிதானே இருக்காது.
கோயில். இவனை பாருங்க, இந்த இவனை தான்.
எனக்கெல்லாம்.
அவங்க ஸ்ட்ரைக் போட்டுருவாங்க. இல்ல தேவையான பேசுறது, தேவையான பேசுறது. இந்த அக்காவை பார்த்துக்கங்க.
ஃப்ரெண்ட்ஸு பஸ்ஸுக்குள்ளே ஆடுறதுக்கு வேப்பங்களாம் உடச்சாச்சு. இந்த அவனும் அங்கேயே கொண்டு போறியான். இப்போ அடி ஆட்டத்தை பாருங்க, இப்படி விடுவேன். இதுதான் பஸ்ஸு. இது ஒளிச்சு வச்சுக்கிறேன்னு அப்புறம் தரணும். ம் ஐயோ எங்கிட்ட ஓகேண்ணா.